இவன் வேற சைக்கிள் வாங்கி கொடு சைக்கிளுக்கு வாங்கி கொடு கெஞ்சிறான். எப்படியாச்சும் நல்ல சைக்கிளாக வாங்கி தரணும். இந்த மீன் வியாபாரம் பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும் ஆகுது. எப்பா ராமு, தம்பி ராமு எழுந்திருப்பா, பள்ளிக்கூடத்துக்கு நேரமாகுது, சீக்கிரம் எழுந்திரிச்சலாம். எழுந்திருக்கா இல்லையா? அப்ப
இவன் வேற புது புது சைக்கிளாக வாங்கி நம்மளை வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்கான். அப்பா எப்பப்பா எனக்கு புது சைக்கிள் வாங்கி கொடுக்க போற?
நீ சீக்கிரமா ஸ்கூலுக்கு கிளம்பு, அப்பா நான் வாங்கி தரேன்.
படித்து படித்து உடம்புலாம் வலிக்குது. சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும், சைக்கிள் வாங்கி சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும், சைக்கிள் வேணும், சைக்கிள் வாங்கி சைக்கிள் வாங்கி. இவர் எப்போதான் எனக்கு புது சைக்கிள் வாங்கி கொடுக்க போறாரு? அப்பா எனக்கு எப்படியாவது சைக்கிள் வாங்கி கொடுத்துருப்பா ப்ளீஸ்.
சரிப்பா, பத்திரமா ஸ்கூலுக்கு போயிட்டு வா, நான் ரெடி பண்ணுறேன். பார்த்து பத்திரமா போயிட்டு வா தங்கம்.
கடவுளே, அப்பா எப்படியாவது எனக்கு வாங்கி கொடுத்துடணும் கடவுளே. சனி ஞாயிறு ஜாலியாக இருந்தேன். திங்கக்கிழமை ஸ்கூலுக்கு போகிறது எரிச்சல். ஐயோ,
நம்ம முனுசாமிக்கிட்ட இருந்து எப்படியோ கம்மி காசில் சைக்கிள் வாங்கியாச்சு. என்ன ஒரே தூசியாக இருக்குது, எங்கே அந்த துண்டு? எப்படியோ கஷ்டப்பட்டு சைக்கிள் வாங்கியாச்சு. இது ராமுக்கு பிடிக்குமான்னு தெரில. ஆண்டவனே, எப்படியாச்சும் ராமுக்கு இஷ்டப்பட வச்சிருப்பா. ராமு வர நேரமாச்சு.
பேச்சுப் போட்டியில் முதலிடம் பெற்ற நமது பள்ளி மாணவர் திரு ராமு என்கின்ற ராமச்சந்திரன் அவருக்கு நம் பள்ளி முதல்வர் பாராட்டுச் சான்றிதழும் மிதிவண்டியும் பரிசாக வழங்குகிறார்.
ரொம்ப நாளாக நான் அப்பாட்ட கேட்ட சைக்கிள் இன்னைக்கு ஸ்கூல்லேயே கொடுத்துட்டாங்க. ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
அப்பா அப்பா எனக்கு பேச்சு போட்டியில் சைக்கிள் ப்ரைஸாக கொடுத்துருக்காங்கப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குப்பா.
அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா.
அப்பா, இது யார் சைக்கிள்ப்பா? இது
உனக்காக கஷ்டப்பட்டு வாங்கி தந்திருக்கேன்ப்பா. தம்பி, உனக்கு இந்த சைக்கிள் பிடிச்சிக்காப்பா?
பிடிச்சிருக்குப்பா. அப்பா, எனக்கு இந்த சைக்கிள் ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. அப்பா, நீ கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்த சைக்கிளை நான் வச்சுக்கிறேன்ப்பா. இந்த சைக்கிளை நம்ம மாதிரி ஏழைங்க இருக்காங்களப்பா, அவங்கள்ட்ட கொடுத்துடலாம்ப்பா.
வாடா மகனே, உன்னை நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குடா.
இத்தனை நாளாக சைக்கிள் வேணும் வேணும்னு சொல்லி உங்களை ரொம்ப டார்ச்சர் பண்ணலப்பா, அதுக்கு ரொம்ப மன்னிச்சிருப்பா.
பரவாயில்லப்பா. அப்பா வாங்கி தந்த வண்டி பழசுதான், ஆனால் அதில் இருக்க அன்பு என்றைக்கும் மாறாது.